நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சங்கீதா ராம்குமார். நட்சத்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் மிகச்சிறந்த முக்கியமான பங்கு வகிக்குதுங்க. நம்ம ஒரு கோயிலுக்கு போனால் கூட நம்ம நட்சத்திரங்களை சொல்லி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அர்ச்சனை பண்ணுவோம். அது எப்படிங்க நமக்கு வந்து இதுதான் நம்ம நட்சத்திரம் அப்படின்னு தீர்மானிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பிறக்கும் போது ஒரு வடிவத்தில் நட்சத்திரங்கள் ஒரு கூட்டமாக இருக்குங்க. அந்த நட்சத்திரத்தோட அந்த வடிவத்தோட அடிப்படையில் தான் நம்ம இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கங்க. இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தம் 27 நட்சத்திரங்கள் இருக்குங்க. இந்த 27 நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும், அதாவது நவகிரகங்கள் அப்படிங்கிறது 9ங்க. ஒவ்வொரு கிரகத்துக்கும் 3 நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி வகைப்படுத்தி வச்சிருக்காங்க. ஒரு நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 பாதங்கள் இருக்கு, அதாவது 4 பிரிவுகள் இருக்கு. அப்ப ஒரு நட்சத்திரம், அப்ப 27 × 4 அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 108 நட்சத்திர பாதங்கள் இருக்கு. இப்போ நம்ம வந்து இப்போ நட்சத்திரங்களுக்கான குணநலங்கள் எப்படி இருக்கும், ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, என்ன தொழில் பண்ணலாம், எந்த விஷயங்களை செய்யலாம், எந்த விஷயங்களை இவங்க செய்யக்கூடாது, என்ன கலரை பயன்படுத்தலாம், எந்த தெய்வத்தை வந்து இவங்க வழிபடலாம், இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்கள் என்னென்ன, இவங்க என்ன மரம் வளர்க்கலாம், என்ன உணவு சாப்பிடலாம், அது மட்டும் இல்லாமல் என்ன பறவைகளுக்கு வந்து இவங்க நல்லது பண்ணால் நல்லது, எந்த சித்தர் வழிபாட்டு முறை இவங்களுக்கு நல்லது அப்படிங்கிறது தான் நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்குறோங்க. இந்த நீங்கள் பிறந்த நட்சத்திரம், நீங்கள் இப்போ திருவாதிரையாக இருந்தால் அந்த திருவாதிரை நட்சத்திரம் மட்டும் பார்த்தா போதுமா அப்படின்னா கிடையாதுங்க. நம்மளோட தலை விதியை தீர்மானிக்கிறதுல 3 நட்சத்திரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான பங்குகள் இருக்குது. என்ன அப்படின்னா நம்ம 3 விதி மதி கதின்னு சொல்லுவோம். இந்த விதி மதி கதியை நமக்கு தீர்மானிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னா நம்ம பிறந்த சந்திரன் நிற்கிற நட்சத்திரம், அதுதான் நம்ம ஜென்ம நட்சத்திரம். அடுத்து நம்மளோட லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரங்களும் தான் நம்மளோட தலைவிதியை தீர்மானிக்கக்கூடிய நட்சத்திரங்கள். அப்போ உங்களோட ஜாதகத்தை எடுத்து இந்த 3 கிரகங்களும், அதாவது உங்கள் லக்னம் எங்கே நிற்குது, லக்னாதிபதி எங்கே நிற்குது, உங்கள் சந்திரன் எங்கே நிற்குது, இது மூணையும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த நட்சத்திரக்குரிய வீடியோவை கேளுங்க, அதற்குரிய வழிபாட்டு முறைகளை ஃபாலோ பண்ணுங்க, அதற்குரிய பரிகாரங்களை ஃபாலோ பண்ணும்போது உங்கள் வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக மாறுங்க. இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உண்டான பலன்களை வரிசையாக பார்ப்போம். உத்திர நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா 27 நட்சத்திரங்களில் 12வது நட்சத்திரம் உத்திர நட்சத்திரங்க. இந்த உத்திர நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா யாரோட நட்சத்திரம்னா சூரியனோட நட்சத்திரம்ங்க. கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இது மூணும் சூரியனோட நட்சத்திரம். இதில் சூரியனோட நட்சத்திரத்தில் ரெண்டாவது நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா உத்திர நட்சத்திரம். இந்த உத்திர நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா உடைப்பட்ட நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்வோம். இது ரெண்டு ராசிகள்ல இருக்கு, அதனால உடைப்பட்ட நட்சத்திரம். உத்திர நட்சத்திரத்தோட முதல் பாதம் சிம்ம ராசியிலையும் 2, 3, 4 பாதங்கள் வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசியிலையும் இருக்கு. ஆனால் இந்த உத்திரம் நட்சத்திரம்ங்கிறது பொதுவான நட்சத்திரமாக இருந்தாலும் உத்திரம் 1ஆம் பாதத்தில் வந்து பிறந்தவங்களுக்கும் உத்திரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கும் கொஞ்சம் குணங்கள்ல மாறுபாடு இருக்குங்க. சிம்ம ராசியில பிறந்த அந்த உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் பிளஸ் சூரியனோட குணங்கள் அதிகமாக இருக்கும். ஏன்னா இவங்க நட்சத்திர அதிபதியும் சூரியன் தான், இவங்க ராசி அதிபதியும் சூரியன் தான். அப்போ சூரியனோட தன்மை இவங்க கிட்ட அதிகமாக இருக்கும். என்ன தன்மைகள் அவங்க கிட்ட அதிகமாக இருக்கும்னா, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கெத்தா தைரியம் தன்னம்பிக்கை இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். ஒரு ஆளுமை தன்மை இருக்கும், கெத்தா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்க. அந்த தன்மை வந்து பார்த்தீங்கன்னா இந்த உத்திர நட்சத்திரக்காரங்களை பார்த்தாவே தெரிஞ்சிரும். அமைதியாக இருக்க மாதிரி இருக்கும் தன்னோட, ஆனால் அந்த கட்ஸை வந்து எங்கேயும் வந்து இவங்க விட்டு கொடுக்கவே மாட்டாங்கங்க. பட் சட்டுன்னு ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா கோபம் வந்துடும். அடுத்தவங்க வந்து இவங்களை வந்து கட்டுப்படுத்த முடியாது. இவங்க தான் அடுத்தவங்களை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்குங்க. அடிக்கடி மலைவாஸ்தலம், அதாவது மலை இருக்கிற இடத்துக்கு போகணும்னு நினைப்பாங்க. நிறைய பேர் இதில் அரசியல்வாதிகளாக இருக்காங்க, அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்க நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிம்மத்தில் இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க இருக்காங்கங்க. உத்திர நட்சத்திரம் அப்படிங்கும்போது சூரியனில் இருக்கிறனால நிறைய டாக்டர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய உத்திர நட்சத்திரத்தில் இருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உத்திரம் 2, 3, 4 பாதங்கள்னு பார்த்தோம்னா கன்னி ராசியில் இருக்குது. இந்த கன்னி ராசியில் கன்னி வந்து பார்த்தீங்கன்னா நிலம் மாதிரி பொறுப்பாக பொறுமையாக இருப்பாங்க. அதே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உத்திரம் 1 சிம்மத்தில் வரவங்க பார்த்தீங்கன்னா நெருப்பு மாதிரி வேகமாக இருப்பாங்க. இந்த நிலம் மாதிரி பொறுமையாக இருக்கக்கூடிய இந்த உத்திரம் நட்சத்திரக்காரங்க எல்லாத்துக்கிட்டையும் நல்லபடியாக பழகுவாங்கங்க. எந்த ஒரு விஷயத்தையும் திட்டம் போட்டு செய்வாங்க. நிறைய சாஃப்ட்வேர் துறையில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த உத்திரம் 2ஆம் பாதத்தில் இருக்கிறவங்க, நிறைய ஜோதிடர்கள் இந்த உத்திரம் 2ஆம் பாதத்தில் இருக்கிறவங்களா இருப்பாங்க. இப்போ பொதுவான குணங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. பொதுவாக வந்து பார்த்தா எப்படி வந்து ஒரு வீட்டில் ஒரு உத்திரம் அப்படிங்கிறது அந்த வீட்டையே தாங்கி நிற்கிதோ அதே மாதிரி தன்னோட குடும்பத்தை தாங்கி நிற்கக்கூடிய பொறுப்பை வந்து எடுத்துக்கக்கூடியவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த உத்திர நட்சத்திரக்காரங்களாக இருப்பாங்கங்க. நல்ல கல்வி அறிவு இவங்ககிட்ட இருக்கும், ஒரு ஆராய்ச்சி குணம் இருக்கும், உடல் ஆரோக்கியத்துக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக இந்த உத்திர நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. உள்ள ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பேசக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா இந்த உத்திர நட்சத்திரக்காரங்க கிட்ட கிடையவே கிடையாதுங்க. மற்றவங்களோட குறைய நேருக்கு நேர் வந்து பார்த்திங்கன்னா சுட்டி காமிச்சிருவாங்க. எந்த சூழ்நிலையும் உண்மையவே பேசக்கூடியவர்களாக இருப்பாங்க. அடிக்கடி ஏதாவது ஒன்று யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்கங்க. இவங்களோட ஸ்டார்டிங் வாழ்க்கையை விட இவங்களோட பிற்கால வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சுய கௌரவங்கிறது ரொம்ப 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 முக்கியங்க. சுய கௌரவத்துக்கு ஏதாவது ஒரு இழுக்குன்னா அந்த இடத்துல இவங்க வந்து இருக்கவே மாட்டாங்க. தன்னை மாதிரி தான் அடுத்தவங்களும் அப்படின்னு நினச்சி அவங்களுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கக்கூடியவங்க இந்த உத்திர நட்சத்திரக்காரங்க. சமூக சேவையில் நல்ல ஆர்வம் இவங்களுக்கு இருக்குங்க. மற்றவர்கள் மனசு புண் பண்ணுற மாதிரி நடந்துக்கவே மாட்டாங்க. இதமாக பேசக்கூடிய தன்மை இவங்க கிட்ட இருக்குங்க. இந்த பெண்கள், இந்த உத்திர நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா நல்ல அமைதியான குணம், எளிமையான குணமாக இருப்பாங்க. தனக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சட்டம், ஒரு வட்டம் போட்டுக்குவாங்க. அந்த வட்டத்துக்குள்ளே தான் செயல்படுவாங்க. தேவையில்லாமல் அடுத்தவங்களோட பேசி அவங்களுக்குள்ள பிரச்சனை அப்படிங்கிற விஷயத்துக்கு இவங்க போக மாட்டாங்க. கணவன் மற்றும் குழந்தைகளால் அதிக சந்தோஷங்களை அடையக்கூடியவங்களாக இந்த உத்திர நட்சத்திரக்காரங்க பெண்கள் இருப்பாங்க. இவங்களுக்கான தொழில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க, அறிவியல் சம்மந்தப்பட்ட துறையில் இவங்களுக்கு நல்லா இருக்குங்க. கணிதம், மேக்ஸ் நாலேஜ் இவங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். ஆசிரியர் டீச்சர்ஸாக இருப்பாங்க, ப்ரொஃபஸர்ஸாக இருப்பாங்க. அதே மாதிரி நிர்வாகம் சம்மந்தப்பட்ட படிப்பு MBA படித்தவங்க, ஹாஸ்பிட்டல் வச்சுருக்கிறவங்க, அது மட்டும் சுகாதாரத்துறையில் வேலை செய்கிறவங்க, பத்திரப்பதிவில், சட்டம் துறை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், சாஃப்ட்வேர்னு எடுத்துக்கிட்டால் டிசைனிங்கில், நெட்ஒர்க்கிங்கில், அதே மாதிரி கமிஷன் பேஸ்டு பிஸ்னஸ் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, அதே மாதிரி கேபிள் தொழில் இருக்குது பார்த்தீங்களா, கேபிள் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த உத்திரம் நட்சத்திரத்தோட கண்ட்ரோலில் வராங்க. குறிப்பாக சினிமா துறையில் அப்படின்னா புகைப்படத்துறையில் இருக்கிறவங்க, டைரக்ஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த உத்திரம் நட்சத்திரக்காரங்களாக இருப்பாங்க. இந்த உத்திரம் நட்சத்திரக்காரங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, யாருக்கும் ஜாமீன் போடக்கூடாது. இவங்களுக்கு நான் பொறுப்புன்னு யாருக்கும் நீங்கள் கேரண்டி கொடுக்கக்கூடாது. பிரீத்திக்கு நான் கேரண்டிங்கிற மாதிரி கேரண்டி நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த அவங்க வந்து உங்களுக்கு கெட்ட பேரை வாங்கி கொடுத்துருவாங்க. கொஞ்சம் அந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. எந்த ஒரு விஷயத்தையும் படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு கையெழுத்தும் ரொம்ப முக்கியம். உத்தர நட்சத்திரக்காரங்க சொத்துக்கள் வாங்கும்போது டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தெளிவாக இருங்க. வில்லங்கங்கள் இருக்கா அந்த மாதிரி பார்த்துட்டு நிலங்கள் வாங்குங்க. அது உங்களுக்கு வந்து சாதகமாக இருக்குங்க.
சரி, இப்போ வந்து பார்த்தோம்னா இவங்களுக்கு உத்திரம் நட்சத்திரம் அப்படின்னா சூரியனோட நட்சத்திரம்னு சொன்னேன். அப்போ இந்த உத்திரம்ல ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தைக்கான முதல் தசை அப்படின்னா சூரிய தசைங்க. இது 6 வருஷம். ரெண்டாவது தசை சந்திர தசை. இது வந்து உங்களுக்கு ஒரு நட்புக்கான தசை, ஒரு 10 வருஷம் உங்களுக்கு நல்லா இருக்கும். அடுத்து மூன்றாம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது தசை அப்படின்னா செவ்வாய் தசை. இது ஒரு 7 வருடங்கள்ங்க. அடுத்து நான்காவது தசை ராகு தசைங்க. இது ஒரு 18 வருஷங்க. இந்த தசை வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டிய ஒரு தசைங்க. அடுத்து அஞ்சாவது தசை அப்படின்னு பார்த்தோம்னா குரு தசைங்க. இது 16 வருடங்கள். அடுத்து ஆறாவது தசை சனி தசை. இது வந்து 19 வருடங்கள்ங்க. அடுத்து புதன் 17 வருடங்கள். உங்களுக்கு வந்து நிறைய தசை வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பெரிய வருடங்களாக இருக்கக்கூடிய தசைகள் அதிகமாக வருது. அடுத்து வந்து உங்களுக்கான தெய்வம் என்ன, என்ன மரம் வளர்த்தலாம், என்ன உணவு தானம் பண்ணலாம், என்ன உணவுகள் சாப்பிடலாம், அதிர்ஷ்ட கோயில் என்ன, நட்சத்திர கோவில்கள் என்ன, அதிர்ஷ்ட கலர் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாங்க. இப்போ உங்களுக்கான தெய்வம் அப்படின்னா சூரியனுங்க. சூரிய வழிபாடும் ஐயப்பன் வழிபாடும் உங்களுக்கு ரொம்ப நன்மை பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கான மரம் அப்படின்னா அலரி மரம். அலரி மரம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 5லேருந்து 10 அடி உயரம் வளரக்கூடிய ஒரு செடி. இந்த செடியை வந்து நீங்கள் வளர்த்துறது ரொம்ப நல்லது. உங்களுக்கான பறவை கிழுவை. கிழுவை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேரான பறவை. கூகுளில் கிழுவைன்னு போட்டிங்கன்னா வரும். அந்த பறவையை அடிக்கடி பார்த்துக்கோங்க. அதை பிரிண்ட் அவுட் எடுத்து உங்கள் ஆஃபீஸில் வந்து ஒட்டிக்கிறது கூட உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான விலங்கு அப்படின்னு பார்த்தோம்னா எருதுங்க. இடவசதிகள் இருந்தால் எருது வளர்த்தலாம். இல்லை எருது வளர்த்துறவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான மலர் அப்படின்னு பார்த்தா கதம்பம், செந்தாமரை பூ. பூ கதம்பமாக கட்டுறோம் இல்லைங்க, அதுவும் செந்தாமரை பூ முடிஞ்சால் வளர்த்தி அதில் அது வந்து எடுத்து சாமிக்கு சாத்தி வழிபடுறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான உணவு அப்படின்னு பார்த்தோம்னா புளியோதரை. புளியோதரை சாப்பிட்றது உத்திர நட்சத்திரம் வர்றனால வந்து தானம் பண்ணுறதும் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். பலகாரம் அப்படின்னா உங்களுக்கு இலை வடகம்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த இலை வடகத்தை நீங்கள் தானம் பண்ணுறதும் உங்கள் உத்திரம் நட்சத்திரம் வர்றனால சாப்பிட்றதும் ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான பழம் அப்படின்னா மாதுளை ஆரஞ்சுங்க. உங்களோட நட்சத்திர நாளில் இந்த மாதுளை ஆரஞ்சு தானம் பண்ணுறது மற்றும் நீங்கள் சாப்பிட்றதும் உங்களுக்கு அடிக்கடி உணவுல சேர்த்துக்கிறதும் ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆகாத நட்சத்திரம் அப்படின்னா பரணி நட்சத்திரங்க. உத்திர நட்சத்திரத்துக்காரங்க இந்த பரணி நட்சத்திரக்காரங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. மிக முக்கியமான விஷயங்களை பரணி நட்சத்திரனால செய்யவே செய்யாதீங்க. உங்களோட லைஃப் பார்ட்னர் ஆகட்டும், பிஸ்னஸ் பார்ட்னர் ஆகட்டும், உங்கள் நண்பர்கள் ஆகட்டும், உங்களுக்கு பரணி நட்சத்திரம் வேண்டாங்க, தவிர்த்துக்கோங்க. அடுத்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாங்க உங்களுக்கான நட்சத்திர கோவில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ரீ மாங்கல்யேஸ்வரர் லால்குடி, திருச்சியில் இருக்கக்கூடிய லால்குடியில் ஸ்ரீ மாங்கல்யேஸ்வரர் வழிபாடு உங்களுக்கு உங்களோட நட்சத்திர கோவிலுங்க. அதுக்கப்புறம் திருவாரூர்ல இருக்கக்கூடிய ஸ்ரீ கரவீரநாதர், இந்த ரெண்டு கோயிலும் உங்கள் நட்சத்திரத்துக்கான கோவிலுங்க. இந்த கோயில்களுக்கு வாழ்நாளில் ஒரு தடவையாவது உங்களோட நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் வர நாளில் போயிட்டு வாங்க.
உங்களுக்கு அதிர்ஷ்டம் அளிக்கக்கூடிய கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க, திருவேற்காடில் இருக்கக்கூடிய சிவபெருமானும் திருவக்கரையில் இருக்கக்கூடிய பெருமாளும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அளிக்கக்கூடிய தெய்வங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான லக்கி கலர் அப்படின்னா சீ ப்ளூ கலருங்க. அடிக்கடி இந்த லக்கி கலர் நீங்கள் யூஸ் பண்ணுறது, யாருக்காவது ஆடை தானம் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து சீ ப்ளூ கலரில் நீங்கள் வந்து தானம் பண்ணுறதும், உங்களுக்கான சித்தர் வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காகபுஜண்டர், அதுவும் திருச்சி உறையூரில் இருக்கக்கூடிய காகபுஜண்டருங்க. திருப்பன் பொறப்பிலையும் வந்து காகபுஜண்டர் இருப்பார். ஆனால் உங்களுக்கு அப்படின்னு குறிப்பாக உத்திரம்க்குன்னு பார்க்கும்போது காகபுஜண்டர் திருச்சியில் உறையூரில் இருக்கக்கூடிய காகபுஜண்டர் வழிபாடு, அங்கே போய் கொஞ்ச நேரம் அமைதியாக உட்கார்ந்துருக்கிறது உங்களோட மனசையும் ஆன்மாவையும் வந்து பார்த்தீங்கன்னா பரிசுத்தப்படுத்துங்க. இது வரைக்கும் உங்களோட நட்சத்திரத்துக்கான பலன்களை பார்த்தோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் நட்சத்திரம் மட்டும் இல்லாமல் உங்களோட லக்னம் நிற்கிற நட்சத்திரம், லக்னாதிபதி நிற்கிற நட்சத்திரத்தையும் சேர்த்து பார்க்கணும்னு சொன்னேங்க. எனக்கு லக்னம் எங்கே நிற்குதுங்க, லக்னாதிபதி எங்கே நிற்குதுங்கன்னெலாம் சொல்ல தெரிலங்க, பார்க்க தெரிலங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ஜாதகத்தை இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி வைங்க. உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களோட குணங்கள் இப்படி இருக்கும், நீங்கள் எப்படிலாம் வாழணும் அப்படிங்கிற ஒரு நெறிமுறைகளை, ஒரு கன்சல்டேஷனை உங்களுக்கு கொடுக்குறேங்க. நன்றி, வணக்கம்.